செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சர்வதேச யோகா தினம் குறித்த செய்தி தொகுப்புகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. 11வது சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சென்னையில் உள்ள தேசிய சித்த மருத்துவ வளாகத்தில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களிடம் பேசும்போது,
நம்மளுடைய இந்திய நாட்டில் தோன்றிய ஒரு பழம்பெருமான கலை, அந்த யோகா கலையை இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச யோகா தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய 11ஆம் ஆண்டில் நாம் இன்றைக்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி, கின்னஸ் சாதனைக்கான நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட 28 கிலோமீட்டருக்கு ஆன தூரத்துல கிட்டத்தட்ட 3 லட்சம் பேருக்கு மேல ஒரே இடத்துல கலந்து கொண்ட ஒரு கின்னஸ் சாதனை, உலக சாதனைக்கான நிகழ்ச்சி யோகா அங்கு கொண்டாடப்பட்டிருக்கு. அதே போல கிட்டத்தட்ட 175 நாடுகள்ல இன்றைக்கு இந்த யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. யோகா நம்மளுடைய நாட்டுல தோன்றிய கலை. இந்த யோகா இன்றைக்கு பல்வேறு நோய்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக யோகா கலையானது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது லைஃப் டிசாஸ்டர் என்று சொல்வது, லைஃப் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய பிபி, சர்க்கரை வியாதி, இப்படி பல நோய்களுக்கு ஒரு அருமருந்தாக நம்மளுடைய யோகா கலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த யோகா கலையை இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் விரும்பி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இன்றைக்கு யோகா தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இதனுடைய முத்தாய்ப்பாக விசாகப்பட்டினத்துல ஒரு மிகப்பெரிய உலக சாதனை, கின்னஸ் சாதனையானது படை. முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுக்கக்கூடிய மாநாடாக இருக்கும். இந்த மாநாடு முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து நடத்துகின்ற இந்த மாநாடாக இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு பிறகு தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய எழுச்சியானது ஏற்படக்கூடும். இந்த மாநாட்டுல அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு தமிழர்கள் உலகம் முழுவதும் இருந்து இந்த மாநாட்டுல வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஒவ்வொரு முருக பக்தரும் அந்த மாநாட்டுல கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஏற்கனவே கலாச்சார அமைச்சர் வந்து இங்க தெளிவா சொல்லியிருக்காரு, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் தேவைப்படுது, அதை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், அதுக்கான விளக்கங்கள் கேட்டிருக்கோம். இதை போய் ஒரு அரசியல் ஆக்க வேண்டிய அவசியமும் இல்லை. முழுமையான விளக்கங்கள் கேட்கும் பொழுது அது வந்து உடனே எதிரானவர்கள் அல்ல. அது உண்மையாக சொல்ல போனா மத்திய அரசாங்கம் தான் அந்த அகழ்வாராய்ச்சியை பண்ணி கொண்டிருப்பது. அதனால மத்திய அரசுக்கு இருக்கிற அக்கறை தமிழக அரசாங்கத்திற்கு இல்லை. நாம் நம்மளுடைய தமிழருடைய பண்பாடாகட்டும், தமிழருடைய தொன்மையாகட்டும், தமிழருடைய வரலாறு ஆகட்டும், இதெல்லாம் கொண்டு வருவதில் நாம்
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற யோகா தின சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்கள் பேசுகையில்,
என் பெயர் டி சரஸ்வதி, வயசு 68, காஞ்சிபுரம். யோகா தினத்தை கொண்டாடும் வகையில சிறியவர்களிலிருந்து பெரியவர்களும் கலந்து கொண்டோம். இதில் எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. எனக்கு குரு வந்து யுவராஜ் மாஸ்டர், அவர் ரொம்பவும் சிறப்பா சொல்லி கொடுத்தாரு. எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவர் வந்து இந்த பிபி சுகர்லாம் இருக்கும்போது அவர் நல்லா இது எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்து எனக்கு ரொம்ப உடம்பு இப்போ பெட்டரா இருக்கு.
என் பேர் சுத்திகா ஸ்ரீ. சின்ன வயசுலேருந்து யோகா கற்றுக்கிட்டு இருக்கேன். யோகா கற்றுக்கிறதுனால உடலும் மனசும் ரொம்பவே அமைதியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். யோகாக்கு ஏஜ் லிமிட்ஸ் எதுவுமே கிடையாது. அதனால எல்லாருமே யோகா பண்ணலாம்.
சர்வதேச யோகா தினத்தன்னைக்கு இப்படி ஒரு யோகா காம்படிஷனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருந்தது. என்னுடைய மகள் மற்றும் மகன் இருவரையுமே நான் இந்த காம்படிஷனுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தேன். நான் குழந்தைங்கள ரெண்டு பேரையுமே 5 வயசுல இருந்துமே யோகா பயிற்சிக்கு அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ குழந்தைங்க எல்லாருமே இந்த யோகா கத்துக்கிறதுனால உடல் அளவுலையும் மனதளவுலையும் நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷனோட ஆரோக்கியமா இருக்காங்க. இந்த வித்தியாசத்தை நான் நல்லாவே உணர்றேன். நீங்க எல்லாருமே வயது வரம்பு இல்லாம எல்லாருமே யோகா பண்ணீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது.
திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற யோகா தின சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் இயக்குநர் டாக்டர் MG Muthukumar. அவர் பேசும்போது,
இன்று உலகம் முழுவதும் 11வது சர்வதேச யோகா தின விழா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் 1 லட்சம் இடங்களில் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த யோகாவானது மன நலத்திற்கும் உடல் பலத்திற்கும் மற்றும் பல்வேறு நோய்களை தீர்ப்பதில் இது ஒரு பக்கபலமாகவும் இருக்கிறது. அதனால யோகா தினமும் ஒரு குறைந்த நேரம் 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் அந்த முறையான யோக பயிற்சிகளை செய்து வருவதன் மூலம் உங்களுடைய மன அழுத்தங்கள் இருந்து விடுபடவும், பல்வேறு நோய் நிலைகளிலிருந்து உங்களுக்கு குணமடையவும் இந்த யோகா வந்து மிக்க பயனுள்ளதாக இருக்கும். அதனால தினமும் யோகா செய்வது நல்லது. அதனால்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அதனுடைய இம்பார்ட்டன்ஸை கருதி 11 ஆண்டுகளாக இந்த யோகா தினம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக நடைபெற்று வருகிறது.
சேலத்தில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சி குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
சர்வதேச யோகா தினம் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. உலகிற்கு இந்தியா அளித்த கொடையான யோகா தினத்தையொட்டி கோடிக்கணக்கான மக்கள் யோகாசன பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். சர்வதேச யோகா தினத்தையொட்டி சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டம் சார்பில் சிறப்பான முன்னெடுப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்தலமான ஏழைகளின் ஊட்டி ஏற்காட்டிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலைச்சோலை கிராமத்தில் அஞ்சல் துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் யோகாசன பயிற்சியில் ஈடுபட்டனர். கடல் மட்டத்திலிருந்து 1400 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள தலைச்சோலை அண்ணாமலையார் கோவில் வளாகத்தில் நடைபெற்ற இந்த யோகாசன நிகழ்ச்சியில் அஞ்சல் துறை அலுவலர்கள், அஞ்சல்காரர்கள் என ஏற்காட்டில் உள்ள 22 அஞ்சலகங்களை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ச்சியான பணிகளில் ஈடுபடும் போது யோகாசனம் மற்றும் மூச்சு பயிற்சியால் கிடைக்கும் புத்துணர்ச்சி பணி மேம்பாட்டினை தருவதாக கூறுகிறார் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட துணை கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன்.
இன்று உலக யோகா தினத்தை முன்னிட்டு ஏற்காடு மலையில் சுமார் 1400 மீட்டர் உயரத்தில் நாங்கள் இன்று யோகா செய்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இதில் ஏற்காடு ஒண்டிக்கடையை சுற்றியுள்ள அனைத்து அஞ்சலகம் சுமார் 22 அஞ்சலகத்தை சேர்ந்த ஊழியர்கள் அனைவரும் இங்கே வந்து இன்னைக்கு யோகா காலையில் வந்து யோகா செய்து கொண்டிருக்கிறோம்.
தரையில் இருப்பது போன்ற தட்பவெட்பநிலை மலைவாச ஸ்தலங்களில் இருக்காது. மேடு பள்ளம், சாலை இல்லாத இடங்கள் என சவால்கள் நிறைந்த நிலையில் ஏற்காட்டில் மலை கிராமங்களில் நெடுந்தூரம் நடந்து சென்று தபால்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் அஞ்சல் துறையினர் அயராது ஈடுபட்டு வருகின்றனர். உடலுக்கும் மனதுக்கும் ஒரு சேர மகிழ்ச்சி அளிக்கும் யோகா பயிற்சி தங்களுடைய கடினமான பணியை எளிமையாக்கி இருப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர் அஞ்சல் துறையினர்.
இது வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டினால எங்களுக்கு எப்பயுமே day to day work pressure எப்படின்னா டார்கெட், அச்சீவ்மெண்ட், அதுவும் டிஸ்டன்ஸு, ட்ராவலிங் அந்த மாதிரியே போயிட்டுருக்கு. இந்த ப்ரெஷர் வந்து எங்களுக்கு நல்லாவே ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குது இந்த யோகா டேனால.
எங்களோட ஒர்க் ப்ரெஷர் வந்து எப்படி இருக்குன்னா, தினமும் லெட்டர் எல்லாம் எடுத்துகிட்டு போய் எஸ்டேட்லேருந்து உள்ள ஹில்ஸ் எல்லாமே உள்ளே போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி மேலே மலையெல்லாம் ஏற மாதிரி இருக்கும். அந்த ப்ரெஷர்லேருந்து இப்போ நாங்கள் இங்கே யோகா பண்ணுற மூலியமாக எங்களோட ஒர்க் ப்ரெஷர் எல்லாமே கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்குது.
ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்றோர் கூறும்போது,
யோகா பயிற்சி மாணவர்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கு. உடலை பற்றிய, உடல் ஆரோக்கியத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு முதல்ல ஏற்படுத்துது. அதே போல இந்த குழந்தைங்க மன மாற்றம், தடமாற்றம் இல்லாம வாழறதுக்கு இந்த யோகா கலை ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. அதே போல இந்த பருவ வயதுல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த பயிற்சிகள் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அது வரமாட்டேங்குது. ஆரோக்கியமா இருக்கிறது மட்டும் இல்ல, தன்னுடைய குடும்பத்தையும் எப்படி நாம மகிழ்ச்சியா வச்சுக்க முடியும், அந்த வகையில இந்த பயிற்சிகள் பெற்றோருக்குமாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது மன ஒருநிலை கிடைக்க ஆரம்பிக்குது. அதனால அவங்க உடலையும் பாத்துக்கிறாங்க, மனசையும் ரொம்ப நல்ல முறையில வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய குண நலன்கள்லையும் ஒரு நல்ல மாற்றங்கள், எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் அவேர்னஸ் அவங்களுக்கு கிடைக்குது இந்த பயிற்சி செய்யறதுனால.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உலகம் முழுவதும் மிகுந்த உற்சாகத்துடன் அனைத்து தரப்பு மக்களும் யோகா தின கொண்டாட்டத்தில் இணைந்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். இந்நாளையொட்டி தில்லி நேரு பூங்காவில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் மத்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தூதரகப் படையினருடன் இணைந்து யோகா பயிற்சியில் ஈடுபட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் காலத்தால் அழியாத பரிசான யோகா இன்று 175 நாடுகளில் உலகின் ஆரோக்கியத்திற்கு யோகா என்ற கருப்பொருளில் கொண்டாடப்பட்டது என மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அமைச்சர், மன அமைதிக்கும் உலக நல்லிணக்கத்திற்கும் இடையிலான பிணைப்பை யோகா நினைவூட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.